வணக்கம். மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பில் நிலக்கோட்டையில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு இ. பெரியசாமி அவர்கள் சிறப்புரையாற்றினார். அந்த காணொளியை இதில் பார்க்கலாம்.
மேடையில் இருக்கவங்க கொஞ்சம் தயவு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் வழக்கறிஞர் மணிகண்டன் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரையாற்றுவார்கள்.
திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஓரவஞ்சனையாக நிதி பகிர்வு பகிர்வு தமிழ்நாட்டின் முக்கிய திட்டங்கள் புறக்கணிப்பு, தமிழ்நாட்டை வஞ்சித்த மத்திய அரசை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட கழகத்தின் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் இ பி செந்தில்குமார் பழனி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்தில் சிறப்புரையாற்றி கண்டன குரலை எழுப்பியிருக்கும் தென்பாண்டி சிங்கம் அருமை அண்ணன் மண்ணின் மைந்தர் இ பெரியசாமி பிஎஸ்சி டீச்சர் அவர்கள், ஊரக வளர்ச்சி அமைச்சர் அவர்களே, உங்கள் அனைவரையும் அவர் கழகத்தின் கழகத்தின் சார்பணிகளையும் வருக வருக என வரவேற்று இப்பொழுது வந்திருக்கும் அனைத்து கிளைக்கழக மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
கொஞ்சம் இந்த இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க. இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் கீழே கீழே இருங்க கொஞ்சம். எப்பா அந்த டிஷர்ட் போட்டுருக்க தம்பி எல்லாம் போய் அது பூரா பின்னாடி போய் உட்காருங்கப்பா, போங்க பின்னாடி போங்க. திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் பழனி சட்டப்பேரவை உறுப்பினரும் திண்டுக்கல் மாவட்ட இளைஞர்களுடைய இளைஞராயத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய.
நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் இங்கே பேசியவர்களெல்லாம் மிக தெளிவாக கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய இந்தியா கூட்டணி என்ற கூட்டணியை இந்தியாவில் இருக்கின்ற முதல்வருக்கெல்லாம் தலை சிறந்த முதல்வராக இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர், தமிழகத்தை இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக உயர்த்தியிருக்கின்ற நம்முடைய முதல்வர்கள் இந்தியா கூட்டணியை உருவாக்கி ஒரு மாபெரும் வெற்றியை இந்தியா கூட்டணிக்கு உருவாக்கி கொடுத்து தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறச் செய்த ஒரே மாநிலம் தமிழகம். அதற்கு காரணம் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள். இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு நமக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டால், ரெண்டாயிரத்தி பதினாலுல பெரும்பான்மை ஆட்சிக்கு வந்தாங்க, பத்தொன்பதுல வந்தாங்க, இப்ப மூணாவது முறை தேர்தல் நடந்துச்சு. அரசியல் வஞ்சனை இன்னொன்றையும் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன். மாநிலத்திலே சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. கூட்டாட்சி தத்துவத்தை உருவாக்கிய தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள் மத்தியிலே. அவர்களிலே இன்றைக்கு கூட்டாட்சியை உருவாக்குகின்ற அந்த தத்துவத்திற்கு உயிர் கொடுத்திருக்கின்றவர் நம் தலைவர் தளபதியார் அவர்கள். ஆனால் ஒன்றை மட்டும் நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நிதி கொடுத்தாலும் சரி, கொடுக்கவில்லை என்றாலும் சரி, நீங்கள் மறுத்தாலும் சரி, நீங்கள் என்ன செய்தாலும் சரி, ஆட்சி அதிகாரம் உங்கள் கையிலே மத்தியிலே இருந்தாலும் சரி, தமிழகத்தை கொள்கையிலே மொழியிலே புறக்கணிக்க நீங்கள் முயற்சி செய்தால் அது நடக்கவே நடக்காது. எந்த காலத்திலும் எங்களுடைய முதல்வர் மாநிலத்தினுடைய உரிமையை விட்டுக் கொடுக்காத ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலே யார் என்றால் அதுதான் முத்தமிழ் அறிஞர் நம்முடைய முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின், வேற யாரும் கிடையாது. எந்த காலத்திலும் ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை விட்டுக் கொடுக்காத விட்டுக் கொடுக்காத ஒரு முதலமைச்சர் இந்திய வரலாற்றில் இருந்தார் என்றால் அது தலைமையை ஒரு துளி கூட விட்டுக் கொடுக்காத ஒரு முதலமைச்சர் வரலாற்றில் இருந்தார் என்றால் அது தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிலக்கோட்டை பேருந்து நிலையத்துடைய செயலாளர் சகோதரர் ஜோசப் கோயில் பிள்ளை அவர்கள் நன்றி கூறுவார்கள்.
தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் வஞ்சிக்கின்ற பாசிச பாஜக ஆட்சி ஆட்சியுடைய பட்ஜெட் பட்ஜெட் புறக்கணிப்பை தெரிவித்து நடந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வருகை வீர எழுச்சி உரையாற்றிய தென்பாண்டி சிங்கம் ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எங்கள் ஐயா அவர்களுக்கும், கிழக்கு சூரியன் பழனி சட்டமன்ற உறுப்பினர் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் ஐபிஎஸ் அவர்களுக்கும், மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும், ஒன்றிய கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், பேரூர் மற்றும் கிளை கழக சார்பணி நிர்வாகிகள் மற்றும் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
இப்ப மைக் கழட்டிக்கலாம்.
Tamil power news subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. மக்கள் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.